இந்தியாவோட வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ், சரியான ஒரு கம்பேக்கு. ஆனா ரெண்டு பேர் மட்டும் கம்பேக்கே கொடுக்க மாட்டாங்க போல இருக்கு. இன்னும் எவ்வளவு தாண்டா நீங்க சுப்மன் கில்க்கு வாய்ப்பு கொடுக்க போறீங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே கேட்க தோணுது. எவ்வளோ ஃபெயிலியர்ஸ். இன்னைக்கும் மொதல் பால் லிட்டரலி அவுட்டு. அங்கிருந்து இறைவன் காப்பாத்தி கொடுத்தாரு வந்து செகண்ட் இன்னிங்ஸ் ஆட. ஆனா அதையுமே அவர் சரியா யூஸ் பண்ணிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். மேட்ச் வேற மாதிரி இருந்துச்சு. 7 விக்கெட் வித்தியாசத்துல இந்தியா சூப்பராகவே ஜெயிச்சிட்டாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக்கே பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பு கூட தட்டி விடுங்க. அதாவது நீங்க எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். எந்த நாட்டுல இருந்து எந்த ஊர்ல இருந்து பார்த்தாலும் பரவாயில்ல, நான் அடுத்த வீடியோல வந்து அட்ரஸ் பண்ண பாக்குறேன். அதாவது இன்னைக்கு வந்து சூப்பரான டாஸ் வின் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா மைனஸ் டிகிரில குளிர் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப எல்லா ஊர்லயும் செம்மையா குளிர் தான் அடிக்குது. பாத்தீங்கன்னா தரம்சால செமையான மேட்ச் அப்படின்னு சொல்லலாம். டாஸை ஜெயிச்சு அழகா வந்து பவுல் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. எங்கடா போன மேட்ச் நம்மளுக்கு மைண்ட்ல வந்து வந்து போகுதே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து செம்மையாவே இந்தியா பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல வந்து பார்க்கும்போது இவங்க 50 அடிப்பாங்களா இல்ல 100 அடிப்பாங்களா, சவுத் ஆப்பிரிக்கா வந்து முடிஞ்சு போச்சா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. 1க்கு 1 விக்கெட்டு, 1க்கு 2 விக்கெட்டு, அந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 7க்கு 3 விக்கெட் இருந்தாங்க, 30க்கு 4 விக்கெட் இருந்தாங்க, 44க்கு 5 விக்கெட்டு, அப்புறம் 69க்கு 6 விக்கெட்டு. ஃபைனலா பார்க்கும்போது 77க்கு 7 விக்கெட் போயிட்டாங்க. அங்கிட்டு இங்கிட்டு ரன் தேத்துனா ஒரு 100 தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா வந்து ஆடம் மார்க்கை மட்டும் இல்லை அப்படின்னா, ஐட்டன் மார்க்கை மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து அவர் ஒரு அரை சதம் போட்டாரு. 61 ரன்கள் வந்து நிதானமா தேத்தி கொடுத்தாரு. அவர் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த ரன்கள் கூட அவங்களுக்கு வந்திருக்காது அப்படின்னே சொல்லலாம். வந்து செமையா பர்ஃபார்ம் பண்ணாரு. மற்றபடி சொல்லிக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து அடிக்கல. டபுள் பிரவிஸா இருக்கட்டும், குயிட்டன் டிகாக இருக்கட்டும், போன மேட்ச் நல்லா விளையாண்டாரு. அதுக்கப்புறம் இப்படி யாருமே அந்த அளவு விளையாடவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய அணி சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிளேல கண்ணு மாதிரி வந்து ஹர்ஷ்தீப் சிங் வந்து போட்டாரு. போன மேட்ச் வந்து அடி வாங்கினாலும் எவ்வளோ ஒயிட்ரா போட்டேன், இந்த மேட்ச் நான் வந்து சரியான கம்பேக் கொடுக்குறேன்டா அப்படின்ற மாதிரி சூப்பராகவே போட்டாரு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே விக்கெட்டுகளை வந்து கலட்டிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா எடுத்தோன்னே இந்த விக்கெட்டுகளையுமே எடுக்க ஆரம்பிச்சாரு. அப்புறமேட்டு ஹர்ஷித் ராணா இன்னைக்கு வந்து பிளேயிங் லெவன்ல இருந்தாரு. அவருமே பாத்தீங்கன்னா சூப்பராகவே விக்கெட் எடுத்தாரு. அப்புறம் என்ன குல்தீப் படையோட பாத்தீங்கன்னா வருண் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்களும் பாத்தீங்கன்னா தலா 2 விக்கெட்டுகளை வந்து எடுத்தாங்க. அப்புறம் சிவம் துபேக்கு ஒரு விக்கெட் கிடைச்சு, ஹர்திக் பாண்டியாக்கு விக்கெட் கிடைச்சு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து எனக்கு வந்து பவுலிங்கை பொறுத்தளவு சூப்பராகவே பண்ணாங்க. யாருமே குறையே சொல்லவே இல்லை. 117க்கு வந்து அவங்கள ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. அப்புறம் என்னப்பா அபிஷேக் சர்மா வந்து உரிக்க சொல்லுங்க, சுப்மன் கில் எதுவும் கம்பேக் கொடுக்குறாரா பாருங்க, திலக் வர்மா இருக்காரு, ஜித்தேஷ் சர்மா இருக்காரு, ஹர்திக் பாண்டியா இருக்காரு அப்படின்னு நல்லா டீமே செட்டில்டா இருக்கு. யார் வேணா வந்து அடிக்கட்டும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து சரியான சம்பவம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல மொதல் பாலே வந்து அபிஷேக் சர்மா பாக்குறாரா இல்லையாருன்னு தெரியல, தூக்கி அடி பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அடிச்சு சிக்ஸா போட்டு அடிக்கிறாரு. அப்புறம் சுப்மன் கில் மொதல் பால் அது வந்து மார்க்கோ யான்சன்லாம் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அவுட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது அவுட் இல்லைன்னு சொல்லிட்டு ரிவ்யூ பண்ணாங்க, அது அவுட் இல்லாம போயிடுச்சு. அங்கிருந்து ஒரு லைஃப் அவருக்கு கிடைச்சிச்சு. அவர் பாத்தீங்கன்னா 28 பாலுக்கு 28 ரன்கள் அடிச்சாரு, 4 4, நன்னாங்கு 16 ரன்னு மீத்ததெல்லாம் ஓடி எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிக்ஸ் கூட அடிக்கல, வந்து அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அதாவது அபிஷேக் சர்மா பொறுத்தவரை பவர் பிளேல கிங்கு தான் அவர். 35 ரன்கள், 3 6 3 4 கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாப்ப அப்படின்னு சொல்லலாம். அவரோட பங்கு இந்த பார்ட்னர்ஷிப்புக்கு, இந்த பிச்சுக்கு, இந்த ஸ்கோருக்கு இவ்வளவு ரன்னு போதும். ஆளுக்கு 25 25 35 35 அடிச்சாவே ஜெயிச்சிடலாம். கொஞ்சம் நிதானமா விளையாண்டார். சரி, அவர் அவுட் ஆயிட்டாரு, இவராச்சும் கொஞ்சம் நிதானமா நின்று கொஞ்சம் ஃபைனல் வரைக்காச்சும் வந்து கொண்டு போயிருந்தேன். சரி, ஒரு 45 பாலுக்கு 50 அந்த மாதிரி கூட ஒரு அரை சதம், சரி இப்ப இவ்வளவு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கலாம். ஆனா என்ன ஃபெயிலியர்னு அவர் சொல்லி தெரியவே இல்லை. அதை பத்தி நம்ம தனியாவே பேசலாம். அப்புறம் திலக் வர்மா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப பொறுமையா வந்து நின்று பாத்தீங்கன்னா 3 4 தான் அடிச்சாரு. அவர் வந்து கடைசி வரைக்கும் நம்ம நின்று மேட்சை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டாரு. அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார் சூரியகுமார், 316ன்னு சொல்லிட்டு அந்த ஷாட் அவர் அடிக்கும் போதெல்லாம் 6 போய் பார்த்துருக்கேன். இப்பெல்லாம் பல டைம் கேட்ச் போய் தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் சிவம் துபே என்னால என்ன மேட்சை முடிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு 6 ஒரு 4 போட்டு பார்த்தீங்கன்னா மேட்சை முடிச்சு விட்டு போயிட்டாரு. லுங்கி இங்கிடி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு விக்கெட் கிடைச்சு, மார்க்கோ யான்சனுக்கு ஒரு விக்கெட் கிடைச்சு, அப்புறம் கார்பின் போஸ் தான் பார்த்தீங்கன்னா அழகான விக்கெட்டுகளை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாரு, அவர் விக்கெட் கிடைச்சு. மும்பை காட்டுல மழை அப்படின்னே சொல்லலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த இதை வந்து கம்ஃபர்டபுளாகவே 7 விக்கெட் வித்தியாசத்துல இந்தியா வந்து அழகாவே ஜெயிச்சிட்டாங்க. 16 ஓவருக்குள்ளே 15 ஓவரு 5 பால்ல முடிச்சுட்டாங்க. 7 விக்கெட் வித்தியாசத்துல சூப்பராகவே ஜெயிச்சிட்டாங்க. 2-1 அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து முன்னிலை வகிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம சுப்மன் கில் விஷயத்துக்கு வருவோம். எப்போதும் எனக்கும் பேசி பேசி வயிறே வலிக்குது, அதாவது வாயே வலிக்குது அப்படிதான் சொல்லணும். வயிறு எரியுது வாய் வலிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சேனல்லே கூட ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன், அந்த பாட்டை வச்சு கூட நீங்க கூட பார்த்துருப்பீங்க. எனக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் கண்டென்ட் பண்ணுவோம் அப்படின்னா எனக்கு ஆசையே இல்லை. பண்ணுவோம் போ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பண்ண ஆரம்பிச்சேன். அடுத்தடுத்து அந்த மாதிரி வீடியோக்கள் பண்ணலான்னு இருக்கேன். உங்களோட ஆதரவு இருந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதாவது எவ்வளோ ஃபெயிலியர்ஸுங்க, அதாவது ஒரு 4 மேட்ச் தொடர்ந்து ஃபெயிலியர் ஆனாவே வந்து பார்த்தீங்கன்னா T20லாம் உட்கார வச்சிருவாங்கன்னு நினைப்போம். எத்தனை மேட்ச், அதுவும் வைஸ் கேப்டன். சரி நீங்க என்ன நிறைய பேர் சொல்லுவாங்க, சூரியகுமார் மட்டும் நீங்க கேட்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட ஏஜை பாருங்க, அவரு வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 34 35 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவர் கெரியர் பீக்ல எப்பயோ அவர் வந்து இந்தியன் டீமுக்குள்ள வர வேண்டியது. அதுக்கப்புறமேட்டு இதாகி நம்ம KKRல இருக்கும்போது இருந்து அவரை பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து இந்த வாய்ப்பே ரொம்ப இதாக தான் கிடைச்ச ஒரு கேப்டனா வந்து இப்போ ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்மோஸ்ட் வந்து அவர் எத்தனை நாள் வந்து ஆட போறாருன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை T20ல. அவருமே வந்து எப்ப வேணா கழட்டி விடப்படலாம், கேப்டன்ஷிப் பிடுங்கி சுப்மன் கில் கையில வந்து எப்ப வேணா கொடுக்கலாம். அப்படி பார்க்கும்போது என்னைய பொறுத்தளவு சுப்மன் கில்க்கு வந்து ஒரு 25 வயது தான் ஆகுது. இவருக்கு இவ்வளோ வாய்ப்பு. இப்ப சஞ்சு எல்லாம் வந்து இந்த பொசிஷன்ல வந்து எவ்வளோ ரெக்கார்ட்ஸ் வந்து பண்ணாரு. அப்படி இருக்கும்போது அவரெல்லாம் மறுத்து விட்டு இவருக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஒருத்தருக்கு பர்ஃபார்ம் பண்ணாதப்ப கிடைச்சிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு தான் கடுப்பா இருக்கு. இந்த பொசிஷன்ல எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் ஆரம்பிச்சு நம்ம பல டைம் சொல்லிட்டோம், சுப்மன் கில்க்கு பதிலாக எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் இல்லை வந்து பிளேயிங் லெவல்லே வந்து வெளியில உட்கார வச்சிருக்காங்க. இவரை அவுட் ஆகி போகும்போது அப்படியே ஃபோக்கஸ் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு மேலதான் திரும்புது. அவரெல்லாம் இந்த இடத்துல வந்து பொன்னான வாய்ப்பா வந்து பயன்படுத்துவாரு. அதனால அவரெல்லாம் வந்து டீம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். இனிமேல் அவர் டீம்ல ஆடுவாரா இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அவ்வளவுதான் முடிச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதான் ஆல்மோஸ்ட் வந்து அவரை பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி அந்த ஒரு மீம் கூட பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பிள்ளை நல்லா விளையாண்டுட்டு இருக்கும், ஒரு பிள்ளை வந்து தண்ணியில முழுகிட்டு இருக்கும், ஒரு பிள்ளை பார்த்தீங்கன்னா அப்படி அந்த எலும்பு கூடு மாதிரி இருக்கும். அந்த நிலைமையில தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பிளேயிங் லெவல்ல வந்து உங்களுக்கு ஆச்சரியம் என்னன்னா, அக்ஷர் பட்டேல் இல்ல, ஜஸ்பிரித் பும்ரா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அக்ஷர் பட்டேலுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. அப்புறம் பூம்ரா பார்த்தீங்கன்னா பர்சனல் காரணங்களால போயிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டாங்க. அவர் இருந்திருந்தாலும் இவ்வளவு தாக்கத்துல இருந்திருக்குமான்னு சொல்லி தெரியவே இல்லை. பூம்ராவும் ஃபார்ம் வந்து அந்த அளவு அப்பப்போ குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அவரை நம்ம குறை சொல்ல முடியாது. எல்லாத்து சீரியஸ்லயும் பூம்ரா மட்டும்தான் போடணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவாரு, ஒண்ணுமே சொல்லவே முடியாது. அவரே கையை நம்பிட்டு இருந்தாங்க. நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், அவருக்கு இணைந்த கைகளா ஹர்ஷ்தீப் சிங் நல்லாவே பண்ணுவாரு. அவரை தேவையில்லாம நீங்க உட்கார வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதனாலதான் இப்ப ஏற்பட்ட அடி உழுவுது அப்படின்னு சொன்னோம். கரெக்டா அவரையுமே எடுத்துட்டு வந்தாங்க. அப்ப டெத்லயும் நல்லாவே போடுறாரு, பவர் பிளேயரையும் பாருங்க கில்லி மாதிரி போட்டுட்டு இருக்காரு. அதனால அவர் டீம்ல இருக்க வரைக்கும் பூம்ராக்கு வந்து செம்மையா வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி தான் இருப்பாரு. அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப அடுத்த மேட்ச் வந்து எத்தனை இப்ப வந்து அவ்வளோ 28 அடிச்சுட்டார்ல, இது போதுமையா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மேட்ச்ல வந்து எந்த மேட்சும் அவரை டிராப் பண்ண மாட்டாங்க. எனக்கு என்ன கவலையா இருக்குன்னா, T20 world cup வருது, இன்னும் எக்ஸ்பெரிமெண்டல் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆல்மோஸ்ட் நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமேட்டு இன்னும் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் சுப்மன் கில்லோட பொசிஷன்ல யார் வந்தா நல்லா இருக்கும்? இவ்வளவு நாள் நீங்க பாத்துருக்கீங்க, ஏதாச்சும் ஒரு தாக்கத்தையுமே ஏற்படுத்தவே இல்லை. அதை பத்தி கம்பீர் இவங்க எல்லாத்தோட இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ உங்க கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.